ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குருவாயூர் கேசவன் யானையை பற்றி ஒரு கட்டுரை வாட்ஸ்அப்பில் பார்த்தேன். அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு தான் இந்த வீடியோ. குருவாயூர் ஏகாதசி கொண்டாட்டம். குருவாயூர் ஏகாதசி என்பது கேரளாவின் மு குருவாயூரில் கொண்டாடப்படும் ஒரு முக்கியமான இந்து பண்டிகை. இந்த மலையாள மாதமான விருச்சிகத்தில், அதாவது தமிழ் கார்த்திகை மாதம் வரும் ஏகாதசி என்று கொண்டாடப்படுகிறது. இந்த ஏழு நாள் விழா விஷ்ணுவின் சிறப்பு வழிபாடுகளுடன் கூடியது. விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்வது, விளக்கு ஏற்றுவது, விரதம் இருப்பது என்ற போன்ற சடங்குகள் இதில் அடங்கும். கேரளத்தில் மட்டும் அனைத்து ஆலயங்களிலும் ஏன் குருவாயூர் ஏகாதசின்னு சொல்லணும்? இத்தனைக்கும் குருவாயூர் பாடல் பெற்ற ஸ்தலம் கூட கிடையாது. எல்லாத்துக்கும் காரணம் ஒரு வாரணம் தான், அதாவது யானை தான் காரணம். அந்த யானையின் மனசு தான் மொத்த வைகுந்த ஏகாதசிக்கு குருவாயூர் ஏகாதசி என்று பெயர் பெற்று தந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு வள்ளிய ராஜா என்ற நிலம்பூர் நாட்டு ராஜா உள்நாட்டு கழகத்தில் அவஸ்தைப்பட்ட தன் குடும்பத்துக்காக வேண்டிக் கொண்டார். தன்னிடமிருந்த பல யானைகளில் ஒன்றை குருவாயூர் ஸ்ரீ கோயிலுக்கு தானம் அளித்தார். அந்த பத்து வயது குட்டி யானையின் பெயர்தான் கேசவன். பின்னாளில் புகழ்பெற்ற கஜராஜன் கேசவன் என்று ஆனது. யானை என்னமோ குட்டிதான், இருந்தாலும் சுட்டி, அமைதியான சுறுசுறுப்பான சு சுபாவம். சாப்பிடும் போதும் விளையாடும் போதும் ஸ்ரீகோவிலை பார்த்தவாறே தான் எதுவும் பண்ணும். அங்கிருந்து தன் கண்ணை மட்டும் எடுக்கவே எடுக்காது. இத்தனையும் பத்தே வயதில். அவ்வப்போது ஊர்வலத்தில் கண்ணனை அதன் மேலும் ஏற்றுவார்கள். சக யானைகளெல்லாம் விளையாடுவதும் முரண்டு பிடிப்பதும் குலை குலையாய் நேந்திரம் பழம் உண்டு ஜாலியாக கழிப்பதுமாய் இருக்க, இது மட்டும் ஏகாதசி நாளில் சாப்பிடாமல் இருக்க எப்படியோ கற்றுக்கொண்டது. திருவிழாவின் போது வித்தியாசமாக நடந்து காட்டும். முன்னும் பின்னும் வலமும் இடமும் நேர்வாட்டிலும் குறுக்குவாட்டிலும் அசைந்து அசைந்து செல்வது ஏதோ டான்ஸ் ஆடுவது போல இருக்கும். குருவாயூரப்பன் திடீரென்று இதனால் அரங்கனை போல் நடையழகு உடையவன் ஆகிவிட்டான். மக்களிடம், குறிப்பாக சின்னஞ்சிறார்களிடம் கேசவனுக்கு ஏக செல்வாக்கு கூடிவிட்டது. ஆனால் பக்கத்து ஊர்களில் நடக்கும் உற்சவங்களுக்கு இது செல்லாது. முரண்டு பிடிக்கும், அங்குசத்தால் அடி வாங்கும். ஆனால் அலறாது, பிளிரியாது பிளிராது. கண்ணீர் ஒகுக்கும், நீர் பெருக்கும். ஆனால் அப்பவும் குருவாயூரை விட்டு மட்டும் செல்லவே செல்லாது. குருவாயூரப்பனை சும்மா ஒப்புக்கு சுமக்காமல் மனசிலே சுமந்து விட்டது போலும். குருவாயூரப்பன் ஊர்லா சிலையை, அதாவது உற்சவர் சிலையை மலையாளத்தில் திருவலி என்பார்கள். ஸ்ரீவேலி, சீவேலி என்று பின்னாளில் தெரிந்துவிட்டது. தட்டையான பலகையில் மாயோனின் உருவம் பொறித்து அதன் கீழே சின்னோண்டு இருக்கும். அதுக்கு திடம்பு என்று பெயர். நம்ம கேசவன் அந்த திடம்பை யார் வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு மட்டுமே தன் முன்னங்காலை மடக்கும். மற்ற யாராய் இருந்தாலும் பின்னங்கால் வழியாகத்தான் ஏறித்தான் யானை மேல் உட்கார வேண்டும். எவ்வளவுதான் தேங்காய், பழம், கரும்பு இனாமாக கொடுத்தாலும் அவற்றை எல்லாம் ஒதுக்கிவிடும். தன் முன்னங்கால்களை மட்டும் வேறு யாருக்கும் மடக்கவே மடக்காது.
உன் அந்தமில் சீர்க்கு அல்லால் வேறு எங்கும் அகங்குழைய மாட்டேனே என்று ஆழ்வார் பாசுரத்தை நாமே படித்ததில்லை. ஆனால் இந்த யானை அதை எங்கே போய் படித்தது பிடிச்சது என்று தான் தெரியவில்லை. செந்தழலே வந்து அழலை செய்திடினும் செங்கமலம் அந்தரம் சேர் வெங்கதிரோர்க்கல்லால் அலர் ஆவாள் பெருந்துய வெந்துயர் வீட்டா விடினும் வித்துவக்கோட்டு அம்மானே உன் அந்தமில் சீர்க்கு அல்லால் அகம் குழைய மாட்டேனே. கேசவனை திமிர்பிடித்த யானை என்று பட்டம் கட்டிவிட்டார்கள். அது நார்மலான யானை இல்லை, ஈகோ பிடிச்ச யானை என்று பெயர் வாங்கி கொண்டது. முதலில் கரும்பை கொடுத்து ஆசை காட்டியவர்கள் பிற்பாடு சாப்பாடு கூட சரியாக போடாமல் தண்டிக்க பார்த்தார்கள். அப்பொழுதும் கேசவன் வேறெங்கும் அகம் குழைய மாட்டேனே. மற்ற யானைகளிடம் இருந்து ஒதுங்கி வைக்க ஒதுக்கி வைத்து பார்த்தார்கள். சரி, யானையின் ஈகோவை அதன் வழியிலே அடக்குவோம் என்று நினைத்தார்கள். குருவாயூரப்பனைத்தானே மனசால் சுமக்கிறாய், அவனையே உனக்கு இல்லாமல் செய்துவிட்டால்? அன்றிலிருந்து கேசவன் மேல் மட்டும் குருவாயூரப்பன் திடம்பை ஏற்றுவதில்லை. கேசவனின் முறையே வந்தாலும் கூட திடம்பை அவன் மேல் ஏற்றுவதே இல்லை. அவனோடு பேசுவதை எல்லாம் குறைத்து கொண்டார்கள். அப்போவாச்சும் அந்த கேசவன் திருந்தினானா? பிற யானைகளின் மேல் குருவாயூரப்பன் உலா வருவதை பார்க்கும் கேசவனுக்கு தன்னை ஒதுக்குகிறார்கள் என்று நன்றாக தெரிந்துவிட்டது. நேற்று வரை கண்ணனை சுமந்து வந்த கேசவன் இன்று கட்டையை மட்டுமே சுமப்பவன் ஆக்கிவிட்டான் ஆக்கப்பட்டான். ஆனால் ஆனால் யானை தனக்கென்று எந்த உரிமையும் கோரவில்லை. தன்னை மட்டும் குருவாயூரப்பனின் உலாவுக்கு பயன்படுத்த வேண்டும் என்ற அடமும் பிடிக்கவில்லை, மதமும் பிடிக்கவில்லை. அதன் மனதில் ஒன்றே ஒன்றுதான், குருவாயூரப்பனுக்கு வளைந்த கால்கள் வேறு எங்கும் வளையாமல் இருக்க வேண்டும். மற்றபடி கண்ணன் யார் மீது வலம் வந்தால் என்ன? கண்ணன் ஆசைப்பட்டு வலம் வந்தால் போதாதா? மயிர்பீலி அசைய அசைய அவன் வலம் வரும் அழகே அழகு. மானச சஞ்சரரே மானச சஞ்சரரே, அதை நானே கெடுப்பேனா நானே கெடுப்பேனா? கேசவன் பொறாமை பிடித்து வீதியுலாவில் மற்ற யானைகளோடு முரண்டும் பிடிக்கவில்லை, சண்டைக்கும் செல்லவில்லை. மற்ற பளு தூக்கும் வேலைகளுக்கு தயங்காது வந்து நிற்கும், வேலை செய்யும். ஆனால் அதன் கண்களில் கண்களில் அது மட்டும் நிற்கவே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது மார்கழி மாதம் குருவாயூர் ஸ்ரீ கோயிலில் ஏகாதசி விளக்கு விழா. விளக்கு மாடம் முழுக்க சுடர்விடும் விளக்குகள். அம்மீ நாராயணா தேவி நாராயணா என்ற கோஷங்கள். நம்ம கேசவன் மேல் மாயக்கண்ணன் உலா வர வேண்டிய முறை. ஆனால் சீவேலி உற்சவத்தை இன்னொரு யானையை கொண்டு முடித்து விட்டார்கள். கோயில் நடை சாத்தப்பட்டு விட்டது. கோவிலுக்கு வெளியே கொட்டடியில் படுத்து கொண்டான் கேசவன். ஈரமே வாழ்வாகி போன கேசவனின் தூங்கிய கண்களில் மெல்லிய ஈரம். நீரில் இருந்து நெருப்பு வருமா என்ன? அன்றைய ஏகாதசி இரவில் பற்றி கொண்டது தீ.
அல்லற்பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர். தீ தீ தீ, எங்கும் தீ. மேற்கு சுற்றம்பலத்தில் பிடித்து கொண்ட தீ கூத்தம்பலத்துக்கு பரவி கிடுகிடுவென வளர்ந்து நாலாம்பல விளக்கு மாடங்களை பற்றி கொண்டது. ஏதோ புகைச்சல் வாசனை பார்த்து யாரோ கூவ ஒரு சிலர் மட்டுமே விழித்து கொண்டு பதறினார்கள். யானைகளை அவ்வளவு சீக்கிரம், அதுவும் தூக்கத்திலிருந்து எழுப்ப முடியுமா என்ன? அம்பலத்தை தன் பார்வையிலிருந்து அகற்றாத கேசவன் மட்டும் நெருப்பை கண்டு அலறி அடித்து கொண்டு எழுந்து ஓடினான். ஐயோ, என் செல்ல பிள்ளைக்கு என்ன ஆயிற்றோ? என் சின்னிக்கண்ணனுக்கு என்ன ஆயிற்றோ? அதிகம் பிளிராத கேசவன் அன்று நள்ளிரவில் படு பயங்கரமாக பிளிறினான். எண்டே குருவாயூரப்பா! கேசவன் பிளிரலில் மொத்த குருவாயூரும் இழுத்து கொண்டது. அவனோ நாலாம்பல நடையை சுற்றி சுற்றி வருகிறான். புதிய மண்டபம் கட்டுவதற்காக வைக்கப்பட்டிருந்த மணல் மூட்டைகளை ஒரே மொத்தமாக தூக்கி கொண்டு வந்து அவன் தொம் தொம் என்று போட ஊரே திரண்டது. மணல் கொண்டு வீசியது. தீயணைப்புத்துறை சற்று நேரம் கழித்துதான் வந்து நீரை பாய்ச்ச மொத்த அம்பலமும் மொத்தமாய் குளிர்ந்தது. அனைவரும் உள்ளே சென்று பார்க்க இன்னும் மூணே மூணு அடிதான் கருவறை சுவர். அதுவரை அத்தனையும் மொத்தமாய் கருகி இருக்க, ஸ்ரீகோவில் வாசல் மாலைகள் மட்டும் கருகாமல் இருக்க ஸ்ரீகோவில் தப்பியது. சின்னிகிருஷ்ணன் தப்பித்தான். துவாரகையில் கண்ணனே வழிபட்டு, பின்னர் உத்தவர் வழிபட்டு, குருவும் வாயுவும் அந்த விக்கிரகத்தை கொண்டு வந்து அம்மையப்பனான பார்வதி பரமேஸ்வரன் அருளால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட அந்த குருவாயூரப்பன் தப்பித்தான். மக்கள் கேசவன் மனதை புரிந்து கொண்டார்கள். பிடித்த ஜீவன் என்பதை லேட்டாகத்தான் புரிந்து கொண்டார்கள். என்ன பிரயோஜனம்? அவனோ மனத்தளவில் மிகவும் தளர்ந்து போய்விட்டான். கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ? குருவாயூரப்பன் ஸ்ரீவேலி என திடம்பு மீண்டும் கேசவன் மேல் ஏறியது. கேசவன் வெகுநாள் கழித்து முன்னங்கால்களை மடித்தான். ஸ்ரீவேலி பிடித்தவர் அவன் கால் மேல் ஏறி அவன் மேல் ஏறினார். பின்னங்கால்கள் வழியாக பலரும் ஏறினார்கள். குடை பிடிப்பவரும் சாமரம் மாட்டுபவரும் மயில் தொகை விசிறி வீசுபவரும் ஏறினார்கள். நெடுநாள் கழித்து நடையழகு. மீண்டும் கேசவன் கண்ணன் உலா. வண்ண மாடங்கள் சூழ் குருவாயூர் கண்ணன் கேசவன் நம்பி பிறந்ததில் எண்ணெய் சுண்ணம் எதிர் எதிர் தூவிட கண்ணன் முற்றம் கலந்து அலர் ஆயிற்றே. குருவாயூரப்பன் திடம்பை கேசவன் மேல் ஏற்றுகிறார்கள். ஏற்றிய சில வினாடிகளிலேயே கீழே சரி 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 என சரிந்து விழுகிறான் கேசவன். ஐயோ! அவசரம் அவசரமாக திடம்பை இன்னொரு யானைக்கு மாற்றுகிறார்கள். தொடங்கிய புறப்பாட்டை முடிக்கணுமே, சாஸ்திர விதி ஆயிற்றே.
மூச்சு இழுக்க இழுக்க, ஹோய் கேசவா, உனக்கா இந்த மரண அவஸ்தை? இன்னொரு யானையின் மேல் குருவாயூரப்பன் உலா வரும் அழகை இன்பமாக பார்த்து முடித்தான் கேசவன். வீதியுலா முடிந்தது, சீவேலி முடிந்தது, மாறிலா அன்பும் முடிந்தது. வைத்த கண் வாங்கவில்லை, உயிரை மட்டும் வாங்கி கொண்டான். எம்பெருமான் சீவேலி முன்பாக, அந்த மயிலிறகின் முன்பாக, அந்த மதிவர்தனம் முன்பாக, சிரித்த சிறு செவ்விதழ்கள் முன்பாக, கலைத்த அந்த தலைமுடியின் முன்பாக, துதிக்கையை நீட்டி விரித்தபடி, துதி கையை நீட்டி விரித்தபடி சரணம் என்று வாயால் சொல்லக்கூட தெரியாது. அனன்ய சரணக துவாம் சரணம் சரணம் அகம் பிரபத்யே, ஸ்ரீமன் நாராயண சரணௌ சரணம் பிரபத்யே, ஸ்ரீமதே நாராயணாய நமக. புகழ் ஒன்று இல்லா அடியேன் மோட்ச ஏகாதசியான வைகுந்த ஏகாதசி மதுமாய் அகலகில்லேன் உன்னை அகலகில்லேன் என்று உன் அடிக்கு அமர்ந்து புகுந்தேனே. தன் மேல் ஏற்றாவிட்டாலும் பரவாயில்லை, கண்ணன் வீதியுலா கண்டால் போதும் என்று இருந்தார் ஜீவன் அல்லவா? அதன் இயற்கையான கம்பீரம் குறைந்து இப்படி மனத்தளவில் தளர்ந்து அதன் கதி இப்படி முடிந்து விட்டதே. தன் கால்களை தானே வேறு யாருக்கும் மடக்காது இருந்தான். வேறு யாரும் கண்ணனிடம் செல்வதை தடுத்தானா என்ன? மடக்காது இருத்தலுக்கும் தடுக்காது இருத்தலுக்கும் கூடவா மாந்தருக்கு வித்தியாசம் தெரியவில்லை? அவன் மனதிலா பொறாமை, ஆணவம்? அவன் மனதிலா தனக்கு மட்டுமே என்கிற எண்ணம்? தனக்கு ஒத்து வரவில்லை என்பதால் அவனை தள்ளி வைக்கும் அளவுக்கா ஒரு பாழும் வெறி? அவனையா ஒதுக்கி வைக்க முடிந்தது? உதாசீனப்படுத்த முடிந்தது? அவனுக்கா பசியை கொடுத்து தனிமையை கொடுக்க முடிந்தது? மாயங்கள் செய்யும் மாயோனிடம் மனதை கொடுத்து இப்படி மண்ணில் இன்று வீழ்ந்து விட்டதே. கேரள அரசு கேசவனை கஜராஜன் என்று பிற்பாடு கொண்டாடி குருவாயூர் வீதியினிலே பன்னிரண்டு அடி சிலையாக எழுப்பியது. அத்திகிரி அருளாள பெருமாள் வந்தார். ஆனை பரிமேல் அழகர் வந்தார். கச்சிதன்னில் கண் கொடுக்கும் பெருமாள் வந்தார். கருதவரம் தரும் வரத பெருமாள் வந்தார். முக்தி மழை பொழியும் முகில்வண்ணன் வந்தார். முழு மூலம் என ஓ ஓ என்று ஓலமிட வல்லார் வந்தார். வாழைப்பந்தல் கிராமத்தின் கஜேந்திர வரதராஜ பெருமாளே, ஆணைக்கு அருளிய அருளாள பெருமாளே, ஏ பெருமானே, இந்த யானைக்கு முக்தி கொடு, உன்னை கொடு.